Vishal பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியே வந்தது உடனேயே பயங்கரமாக ஹோம்ஒர்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி எப்படியெல்லாம் கேள்விகள் வரும், அதுக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்லி சமாளிக்கணும், என்னெல்லாம் பொய் சொல்லணும், என்னெல்லாம் பேசுகிற மாதிரியே திரும்ப திரும்ப பேசணும் அப்படின்றத பயங்கரமாக ஹோம்ஒர்க் பண்ணி தான் இன்டர்வியூஸுக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்காரு. இருந்தாலுமே இன்டர்வியூ எடுக்கிறவங்க ஒவ்வொருத்தங்களும் அவரை வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறினாலும் நல்லா சமாளிச்சாரு எல்லா இடத்துலையும் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு என்ன கேள்விகள் வரும் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக லவ் கண்டென்ட்டுக்காக தான் உள்ளாடி போனீங்களா அப்படின்றது வரும். அதெல்லாம் கிடையாது, அது அங்கே அமைஞ்சது தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி தர்ஷிகா விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்பாங்க. அதே மாதிரி தான் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே பதில் என்னன்னா, நான் எனக்கு அது தெரியலை, அங்கே உள்ளாடி இருக்கும்போது தெரியலை, ஆனால் நான் வந்து எல்லா இடத்துலையுமே ரெஜிஸ்டர் பண்ண தான் செஞ்சேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத சொன்னார் அப்படின்னு. ஆனால் அவர் எந்த இடத்துலையுமே தனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றது தர்ஷிகா கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியிருந்தால் மேபி தர்ஷிகா வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி ப்ளே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க விளையாட்டு விளையாடி இருப்பாங்க. ஆனால் தர்ஷிகா Vishal விஷயத்தில் வந்து Vishal மேலே மட்டும் கிடையாது தப்பு, தர்ஷிகா தப்பாக தான் விளையாடினாங்க. ஏன்னா அவங்க விளையா நல்ல ஒரு பிளேயராக இருந்துட்டு இந்த ஒரு பாதை தவறி போனது வந்து அவங்களுடைய மிஸ்டேக் தான். ஆனால் அதுக்கு நியாயம் செய்கிறாரு Vishal சைட்லேயே. தர்ஷிகா மேலே எல்லா தப்பையும் போட்டுறா, நான் சொன்னேன் அவங்க கேட்கல அப்படின்ற மாதிரியும், நான் ஹோப்பு கொடுத்தேன், இருந்தாலும் அப்போ எனக்கு தெரியல, இப்போ நான் வந்து பாடம் படிச்சுக்கிட்டேன், எனக்கு அதுலேருந்து நல்ல ஒரு லெசன் வந்திருக்கு அப்படின்றதையும் சொன்னார். அதே மாதிரி அப்போ அன்ஷி மேலே இருக்கிறது லவ்வா அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து இல்லை, அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேனே, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, சொல்கிறதுக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது. அப்போது நான் இப்போ கரெக்டாக சொல்கிறேன், எங்களுக்குள்ளாடி அப்படி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அது வெளியே நீங்கள் அப்படி சுற்றுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, அதுவும் நாங்கள் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாக இருக்கோம். இப்போ பிபி எப்படியோ, சத்யா எப்படியோ, அதே மாதிரி ஜெஃப்ரி, இவங்க எல்லாருமே வந்து ஒன்றொன்னா வந்து சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். அதே மாதிரி தான் எனக்கு அன்ஷிதாவும் அங்கே தான் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்றதையும், அதே மாதிரி Anshita வெளியே போயிட்டு உள்ளாடி வந்த பிறகு ஏன் நீங்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணீங்க, அதுவும் தர்ஷிகா முன்னாடியே பிஹேவ் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு விஷாலுடைய பதில் என்னன்னா, நான் தர்ஷிகா கிட்ட அந்த க்ளோஷர் கொடுத்துட்டேன், இதில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நானாக இருக்கிறதானே எனக்கு கரெக்டு, இதுதான் நான் அன்ஷி கிட்ட சௌந்தர்யா கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணதோ அதுதான் Vishal அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த Vishal எப்படிப்பட்டவர் அப்படின்றது வந்து நம்ம லைவ்ல எல்லாருமே பார்த்து தெரிஞ்சிருப்போம். பிக் பாஸ் ஃபேன்ஸுக்கு பயங்கரமாக தெரிஞ்சிருக்கும் Vishal எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. எழில் கேரக்டராக இருந்தவரை வந்து இப்போ விஷாலா தெரியுது மக்களுக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யாருமே வீட்டுக்கு வெளி வெளியே வந்துட்டு உள்ளாடி போனவங்க யாருமே Jacklin நீ தரக்குறைவா பேசினல்ல அப்படின்றத பற்றி யாருமே கேட்டது கிடையாது. ஆனால் இன்டர்வியூஸ் கேட்டாங்க, ஜாக்லினுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றது. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்றது அவரே மறந்து போயிட்டார் போல். அப்புறம் அந்த வீடியோ கூட காமிச்சாங்க, நான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஃபெல்லோ, ஆனால் Jacklin அப்படி கிடையாது, அவங்க வந்து அந்த ஒரு கலக்கப்போவது யார் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கே கேப் இருக்குது, அதனால் அவங்களுக்கு வந்து ஃபே ரொம்ப ஃபேமஸாலாம் அவங்க இல்லை, அதனால ஓட்டிங் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, ஒரு மாதிரி தரம் தாழ்த்தி பேசியிருக்கீங்கல்லான்னு கேட்டதுக்கு அந்த வீடியோவை ப்ரூஃப் காமிச்சாங்க. அதுக்கு பிறகு யோசிச்சுட்டு தான் அவர் பதில் சொல்கிறாரு. என்னன்னா, நானும் ஜாக்கும் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான், எங்களுக்குள்ளாடி அப்படி ரிவெஞ்ச் எடுத்திருக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஜாக்கும் நானும் சண்டை போட்டுருக்கு எலியும் பூனையும் மாதிரி, நாங்கள் ஒரு க்யூட் ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு இடையில இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது வெளியே வந்து பார்த்துருப்பாரு ஜாக்லினுக்கு எந்த அளவுக்கு ஃபேம் இருக்குது, எந்த அளவுக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றது. உள்ளாடி இருக்கும்போது பயப்பிள்ளைக்கு தெரியாததுனால தான் அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும் நம்மளை விட ஜாக்லினுக்கு எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றதும். அதேமாரி தேர்ட் பிளேஸுக்கு எப்படி வந்தீங்க, நீங்கள் டிசர்வா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம், மக்கள் என்னை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு பாக்கியலட்சுமி எழில இருந்து ஒரு விஷாலை ஏற்றுக்கிட்டாங்க, அதனால கண்டிப்பாக வந்து மக்களுடைய சப்போர்ட்டில் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தெரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது வந்து சேனலோட சப்போர்ட்டும் இருந்துச்சு. இவரை உள்ளாடி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தீபக், மஞ்சரி போன்றவர்களை நல்லா விளையாடினவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்புனாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். Vishal ஆனால் நல்ல ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாள் எடுத்திருக்காரு, எடுத்து என்ன பேசணுமோ உள்ளாடி எப்படி வந்து எல்லாருக்கிட்டையும் அழுப்பி பேசினாரோ சௌந்தர்யா மேட்டரில் ஆனால் அவர் ரொம்பவே வந்து நான் அதை பேசியிருக்க கூடாது அப்படின்றத வந்து உறுதியாக சொல்லிட்டு இருந்தார். சௌந்தர்யாவை அப்படி பேசியிருக்க கூடாது, பேசியிருக்கிறது அந்த சுச்சுவேஷன் அப்படின்றது வந்து அமைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. அதே மாதிரி அவர் ஒரு ஆல்பம் சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அடுத்ததும் ஒன்று ரெடி, அதுக்கு நான் சௌந்தர்யாவை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், அவள் நல்லா டான்ஸ் ஆடுவா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஆனால் சௌந்தர்யா இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது நான் பார்த்தேன் அந்த வீடியோஸ் எல்லாம், அவன் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, ஏன்னா தப்பாக போயிடும் மக்கள்கிட்ட, அதை யோசிச்சு அவன் பேசியிருக்கணும். ஆனால் ஓகே, நிறைய வாட்டி சாரி கேட்டான், அவங்க மனசுக்குள்ளாடி கோபம் இருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டாமல் தான் இருந்தாங்க அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இந்த எல்லாத்தையுமே ஒரு லெசனாக நான் எடுத்துக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு பாடமாக எடுத்துக்கிறேன் அப்படின்றத Vishal சொல் சொல்லியிருக்காரு. அதை பாடமாக எடுத்துக்கிட்டு இன்னும் அடுத்த அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அவர் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விஷாலை பிடிக்குமா, இல்லை அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு, அவர் எந்த அளவுக்கு சமாளித்தார் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.